ஹீரோயின் ஓகே சொல்லியும் லிப்லாக் சீன்ல மட்டும் நான் நடிக்கவே மாட்டேன்னு சொன்ன உத்தம நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிபிராஜ். சிபிராஜோட கெரியர் எடுத்து பாருங்க. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே இவர் எடுக்கக்கூடிய கதைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அருள்நிதிக்கு அப்புறமா ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம தமிழ் சினிமாவுல வித்தியாசமான கதைகள்ல நடிச்சது சிபிராஜ் தான். அதுல முக்கியமா கபடதாரின்னு ஒரு படம் இருக்கும். பார்த்தது இல்லை அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். சிபிராஜோட படங்கள் எல்லாமே தியேட்டரிக்கல்ல வேணா பெருசா கலெக்ஷன் பண்ணாம இருக்கலாம். ஆனா ஓடிடில ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு நல்ல ரிவ்யூ தான் எப்பவுமே வரும். இந்த விதத்துல சிபிராஜ் சத்யா அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு. இதுல ரம்யா நம்பீசன் நடிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த படத்துல ஒரு லிப்லாக் சீன் இருந்திருக்கு. ஆனா சிபிராஜ் நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு மறுத்திருக்காரு. அதை பத்தி அவரே ஒரு இன்டர்வியூல சொல்லும் போது, இதுவரை என்னோட 2-3 படங்களை லிப்லாக் சீன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா அதை நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன். இதுக்கு முக்கிய காரணம் என்னோட மகன் தான். என்னோட மகன் என்னோட படத்தை பார்க்கும்போது நம்ம அப்பா இப்படி பண்றாரே அப்படின்னு ஒரு சின்ன இடத்துல கூட தடுமாறிடக்கூடாது. அதுக்காக நான் கண்டிப்பா என்னோட படத்துல லிப்லாக் சீன் வைக்க மாட்டேன் அப்படின்னு முடிவா இருக்காரு. இப்போ சிபிராஜ் 10 ஹவர்ஸ் அப்படின்னு ஒரு படத்துல பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலினுக்கு மேக்சிமம் ரொமான்ஸ் அப்படின்றது சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவருக்கும் அது செட் ஆகாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவரோட படங்கள்ல அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவாரு. காமெடி காட்சிகள் அப்படின்னா மனுஷன் சும்மா பின்னி பெடல் எடுத்துருவாரு. அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. சரி, இப்ப நம்ம மெயின் மேட்டருக்கு வருவோம். இவருக்கும் லிப்லாக் காட்சியில நடிக்கிறதுக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. முக்கியமா இவர் ஒரு துணை முதல்வர், அதையும் தள்ளி ஒரு மிகப்பெரிய அரசியல் குடும்பத்துல இருந்து வராரு. சினிமாக்குள்ள வந்து தன்னோட பெயர் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளா இருந்திருக்காரு. அப்ப கழக தலைவன் படத்துல ஒரு கிஸ் சீன் இருந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அந்த சீன் இருந்தது உண்மைதான். ஆனா அந்த சீன் உருவாக்கப்பட்டது கிராபிக்ஸ்ல தான். மகிழ் திருமேனி எவ்வளவோ கேட்டோ உதயநிதி ஸ்டாலின் நடிக்க மாட்டேன்னு தான் மறுத்திருக்காரு. பட் அந்த சீன் கண்டிப்பா தேவைப்பட்டதுனால அந்த சீனை மட்டும் சிஜி பண்ணிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி நடிப்புல 90s கிட்ஸை சும்மா கலங்கடிச்ச படம் தான் 96. இந்த படத்தை பார்த்து எல்லாருமே தங்களோட ஸ்கூல் காலேஜ் டைமை ஒரு வாட்டியாவது நினைச்சு பார்த்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த படத்தோட கிளைமாக்ஸ் காட்சியில த்ரிஷா கூட ஒரு லிப்லாக் சீன் விஜய் சேதுபதிக்கு இருந்திருக்கு. டைரக்டர் சார் தயவு செஞ்சு இதை பண்ணுங்க சார்னு எவ்வளவோ கேட்டுமே விஜய் சேதுபதி அந்த ஒரு காட்சி மட்டும் வேண்டாம் அப்படின்னு பிடிவாதமா மறுத்திருக்காரு. இது வரைக்கும் நல்ல ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு சீன் வச்சு இப்படி ஒரு டெப்தான லவ்வை நான் ஒரு வேற ட்ராக்குக்கு கொண்டு போக விருப்பம் இல்ல, சோ எனக்கு கண்டிப்பா லிப்லாக் சீன் வேண்டாம் அப்படின்னு மறுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன். சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு வந்ததுனாலேயே சிவகார்த்திகேயனுக்கு வரும்போதே ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதுலயும் முக்கியமா பெண்கள் குழந்தைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால அவங்க எந்த விதத்திலையுமே கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுனாலதான் சிவகார்த்திகேயன் தன்னோட படங்கள்ல முக்கியமா லிப்லாக் சீனை மட்டும் அவாய்ட் பண்ணிருக்காரு. ரெமோ படத்துல கீர்த்தி சுரேஷ்க்கும் எஸ்கேக்கும் ஒரு லிப்லாக் சீன் ரைட்டிங்ல இருந்திருக்கு. ஆனா அவர் தான் அந்த சீனை கிட்ட வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு பண்ணாம போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூர்யா. சூர்யா லிப்லாக் சீன் மட்டும் இல்ல, என்னோட படத்துல நான் தம் அடிக்க மாட்டேன், சரக்கு அடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பிடிவாதத்துல இருந்தாரு. அதுக்கு முக்கிய காரணம் அஞ்சான் படம் தான். அஞ்சான் படத்தோட அடிக்கு அப்புறமா எந்த ஒரு படத்துலயுமே அவர் புகைப்பிடிக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு தயாரா இல்ல. ஆனா அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு தான் ரோலக்ஸ் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல ஸ்மோக் பண்ற மாதிரி பண்ணாரு. இப்போ ரெட்ரோவுலயும் அதை பண்றாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் லிப்லாக் சீன்ல மட்டும் ஸ்ட்ரிக்டா நோ சொல்றாராம். அதுதான் மாற்றான் படத்துல ஒரு சீன் இருந்தே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதாவது தியேட்டர்ல அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ற மாதிரி. அது ஒரிஜினலா பண்ணது கிடையாது, அது சிஜி மூலமா உருவாக்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.